கொங்கு நாடு திராவிடக் கட்சியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா ஈரோடு மாவட்டம் பவானி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆப்பக்கூடலில் நடைபெற்றன. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பசுபதியார் தனிப்படை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் கே எஸ் பாஸ் கலந்து கொண்டார். கொங்கு நாடு திராவிடக் கட்சியின் மாநில தலைவர் பாட்டன் சக்திவேல் பொன்னாடை போற்றி வரவேற்பு கொடுத்தார். அப்போது கே எஸ் பாஸ் பேசுகையில், அருந்ததியர் மக்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். உழைப்பிற்கு உதாரணம் என்றால் அது அருந்ததியர் சமுதாய மக்கள்தான். ஆனால் அவர்களை ஒரு சில இடங்களில் அடிமை போல் நடத்தி வருகிறார்கள். கடினமாக உழைக்கும் அருந்ததியர் சமுதாய மக்கள் அடிமையாக இல்லாமல் வீரத்துடன் வாழ வேண்டும் என பேசினார்.
ஏன்னா உழைக்கிற திறமை அத்தனையும் உங்கள்கிட்ட இருக்குது. ஏ- ஏமாத்த தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் கஷ்டத்துலையும் பஞ்சத்தில் மட்டும் இருக்க தெரியும். ஏன்னா காலம் முழுசு பஞ்சம், காலம் முழுசு வறுமை, காலம் முழுசு கஷ் கஷ்டம். எதுக்கு? உழைப்பை நீங்கள் போட வேண்டிய இடத்துல போடுங்க, ஊதியத்தை வாங்க வேண்டிய இடத்துல வாங்குங்க, சம்பாதிக்க வேண்டிய இடத்துல சம்பாதிங்க. எல்லாரும் அரசாங்க வேலை தான் இல்லை, அவங்கவுங்க தொழிலதிபர் ஆகிறதுக்கு பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு கவர்மெண்ட்ல அத்தனை சலுகைகள் இருக்குது. தயவு செஞ்சு வெளியில் வந்து வாங்குறதுக்கு பாருங்க. எல்லாரும் முன்னேறதுக்கு பாருங்க. எல்லாரும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இந்த பொங்கலோட உங்களோட அடிமைத்தனம் போய் வீரத்தனம் வர வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.